வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு. அவரை நினைச்சு வரவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்ல வழிதான் காட்டுவார். அவரை நம்பி மனசார திருச்செந்தூர் போனாக்கா குருஸ்தலம், அது குருஸ்தலத்துல போய் கும்பிட்டாக்கா எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துரும். அந்த பிரச்சனை தேர்றதுக்கு ஒரே இடம் அந்த இடம் தான், திருச்செந்தூரா தான். நான் என் மனசுல நினைச்சது நான் சொல்றேன். எனக்கு அதுதான் ஒரு திருப்தியான இடம். நாங்களும் போய் அங்க ஒரு மண்டபம் எடுத்து அன்னதானம் பண்றோம். வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருந்து ஒரு பஸ் எடுத்து போயிட்டு அங்க அன்னதானம் பண்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தோட்டப்பாளையம் வைகாசி விசாக கமிட்டி கடந்த பதினெட்டு வருடங்களாக அன்னதான ப புனித பணியை செய்து கொண்டிருக்கோம். இதன் விளைவாக திருச்செந்தூர் முருகன் அருள் பெற்று யாவரும் நலவாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ளம் கொண்ட பக்த கோடியிலே திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த வைகாசி திருநாள் பக்தி பரவசத்துடன் மகிழ்ந்து அனுபவித்து ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று முருகனுடைய ஆசை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருடாந்தோறும் இங்கே தோட்டப்பாளையத்தில் தர்மராஜா கோவில் எதிரில் அமைந்திருக்கும் திடலில் அன்னதானமும் இலவச வேஷ்டி சேலையும் வழங்கி வழிதந்தோறு வரோம். ஊர் மக்கள் யாருமே அனைவரும் உள்ளத்தோடு ஆதரித்து இந்த விழாவை சிறப்பித்து வருகிறார்கள். அனைவரும் நல்லோர் வாழ வேண்டும் என்று மிக அன்பு பணிவுடன் கேட்டுக்கொண்டு திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்னதானம் முக்கணி முக்கணியோட அன்னதானம் இப்பொழுது முக்கணியோடு தான் வழங்கப்படுகின்றது. முக்கணி என்று தேவர்களால் போற்றப்பட வேண்டிய விருந்து முக்கணி விருந்து. அதை தொண்டு தொட்டு காலமாக இங்கே தோட்டப்பாளையத்தில் செய்து கொண்டு அனைவரும் செய்து கொண்டு வருகின்றோம். மக்களுடைய அன்பும் ஆசையும் எப்பொழுதும் வாழ்ந்து வளமோடு வாழ வேண்டும் என்று, இன்புற்று வாழ வேண்டும் என்று, நோய் நொடி இல்லாத வெற்றியே வேல்முருகன், சத்தியே வேல்முருகன், கடற்கரை முருகன், கண்கண்ட முருகன், பல்லாயிரம் பேர் போற்றப்படக்கூடிய முருகன், பல்லாயிரம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய முடியவன், பல்லாயிரம் கணக்கில் விரதம் இருப்பதை வாழ வைத்துக் கொண்ட முருகன் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்களும் இன்புற்று வாழ வழிவகை செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று இறைவன் பணியோடு அன்போடு கேட்டுக்கிறேன். என்றும் இறைவன் பணி வேண்டும் என்று வாழ்த்து வணங்குகிறேன்.
கரோகரா, சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, கந்தன கரோகரா, கதிர்வேலன கரோகரா, செந்தில் நாதர் கரோகரா, சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, வாழும் வள்ளல கரோகரா, படியிழந்த பெருமான கரோகரா. முருகன் வந்து நாங்க சுமாராக நாற்பது ஆண்டு காலமாக முருகனை எங்க குடும்பமே எங்களுக்கு ஒரு குலதெய்வமோ குலதெய்வம் அடுத்தது தான் முருகர். முருகதெய்வமே முருகனே எங்க குலதெய்வம் மாதிரி தான். முதல் முதல்ல எங்க அக்காவுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறந்த போது இருந்தது. அது மூளை விட்டு ஐயர் இருப்பார் நம்ம தோட்டப்பாளத்துல. அவர் வந்து சஷ்டி விரதம் இருக்க சொன்னாரு. சஷ்டி விரதம் நாங்கள் அப்பதான் ஆரம்பிச்சோம். சஷ்டி விரதம் இருந்தா உங்களுக்கு எல்லாம் சௌபாக்கியம் கிடைக்கும்னாரு. அதை நம்பி நாங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சஷ்டி விரதம் ஆரம்பிச்சோம். சஷ்டி விரதம் எங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்தது, பையன் பிறந்தான். நல்ல சௌகரியமா இருக்காங்க, நல்ல நல்ல சிறப்பா இருக்காங்க. அதே போல நாங்க எங்க குடும்பம் நாங்கெல்லாம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துல வந்தவங்க தான். நாங்கெல்லாம் பெரிய கோட்டீஸ்வரர் கிடையாது. அன்னதானம் பண்ற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி கிடையாது. நாங்களே போய் ஒரு காலத்துக்கு அன்னதானம் தான் சாப்பிடுவோம். அந்த அன்னதானத்தை போட வச்ச அந்த முருகன் தான் எங்களுக்கு வழிகாட்டி. அன்னதானம் போய் நாங்க போய் சாப்பிடுற ஆள். எங்க வந்து அன்னதானம் போட வச்சாருன்னா அந்த முருகன் தான் அந்த பெருமை. ஏன் சொல்லணும்னா நாங்களாம் வறுமையிலிருந்து ஏழ்மையிலிருந்து வந்த குடும்பம் தான் நாங்க. இருந்தாலும் எங்களுக்கு என்னைக்கு முருகனை போய் திருச்செந்தூர் போய் கடற்கரைகள்ல போய் நாங்க அவருடைய கால் பாதத்தை தொட்டமோ, கண்ணீர் மல்க நின்று அழுதுமோ, எங்களுக்கு இன்னைக்கு வேலூர்ல ஒரு சீரும் சிறப்புமா ஒரு ஒரு மனிதரா ஒரு முருக பக்தரா இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம் பண்ணோம். இன்னைக்கு நாங்க மட்டும் இல்ல, இந்த பகுதி இந்த மாவட்டம் அனைவரும் ஜாதி முருகன் கிட்டது ஜாதி பேதம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, முருகன் அனைவருக்கும் சமமானவர். முருகன் வந்து கேட்டது உடனே கொடுக்கக்கூடியவர், உடனே கேட்டக்கூடிய கொடுக்குறது. அவருக்கு வந்து நீ காணிக்குன்னு பார்த்தா உன்னோட கண்கள் சொட்டுதான். நீ லட்ச ரூபாய் கொடுத்தாலும் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் உனக்கு உடனே உனக்கு வழி காட்ட மாட்டார். மனம் உருகி முருகா எனக்கு இந்த உதவி செய்யுங்க, முருகா எனக்கு இது அருள் புரியுங்க, எனக்கு குழந்தை இல்லை, பாக்கியம் இல்லை, வீடு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே எனக்கு வாய்ப்பு இல்லை, இறைவா எனக்கு குடுனாவே கொடுப்பார். அதுதான் முருகனுடைய சக்தி. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வந்து முருகன் கிட்ட கிடையாது. தாழ்ந்தவன் உயர்ந்தவனா உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆயிடுவான். அது முருகனுடைய அருள். ஆணவம் கொண்டது சூரசம்பரத்தை காட்டுவாங்க. சூரபத்மன் ஆணவத்தால் அழிஞ்சவன் சூரபத்மா. அதுக்காக சூரசம்பரம் ஏழு நாள் நடத்துவோம். நாங்க நாற்பது ஆண்டு காலமா திருச்செந்தூர்ல போயிட்டு வாரம் வாரம் ஒரு வாரம் அங்கேயே இருப்போம். சூரசம்ஹாரம் முடிச்சு சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு ஏழு நாள் எங்க ஃபேமிலி அக்கா தம்பி அண்ணா தம்பி மாமா மச்சான் மொத்த பேரும் அங்கதான் திருச்செந்தூர் கோயில நாங்க ஒரு டோனரா இருக்கிறோம். அங்கேயே தங்கி இருப்போம். எங்க அண்ணனுக்கு தோணுச்சு வைகாசி விசாகம் போய் திருச்செந்தூர்ல ஒரு வாட்டி போயிட்டு பார்த்தாரு. அது வந்து திருச்செந்தூர் கொண்டாடுறதோட நம்ம வேலூர்ல கொண்டாடலாம் இந்த வைகாசி விசாகத்தை. இதோட பதினெட்டாம் ஆண்டு ஊர் பெரியவர்கள், ஊருடைய பொதுமக்கள் எல்லாமே எல்லாரும் கலந்து இதுல எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு இதுவோ கிடையாது. அனைவரும் அண்ணன் தம்பி, நாங்கெல்லாம் ஒரே சமம். இங்க பார்த்தா எல்லாம் சமமா பழகுவோம். அதே போல சமமா முருகனுக்கு எல்லாமே விருந்து படைப்பாங்க. அதே போல எல்லாம் வந்து அன்னதானம் வழங்குவாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமைனா முருகன் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்த்த ஒரே இடம் அந்த முருகான்ற மூணு எழுத்துல தான் எல்லாரும் ஒண்ணு சேர்த்த இடம். அனைவருக்கும் பக்தர்களுக்கும் எங்களுடைய பக்தர் முருகனுடைய அடிமை என்று ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சனே, நாவிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream மேல் காக்க சுவாகா.